குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும், ஆனால் நான் மேலே ஒரு Maruti Suzuki Swift Dzire tour ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model, registration, vehicle very good கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. வண்டிக்கு வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கண்ணா. Single air bag, A B S brake system, power steering, power window, central lock, remote key அனைத்தும் வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நாலு சிலிண்டர் வண்டிங்க. வண்டி நாலு ஓனரில் இருக்குங்கன்னா வண்டி நாலாவது ஓனர் திருப்பூர் டிஓவில் இருக்கும். சரண்டர் வேணால் சரண்டர் பண்ணி கொடுத்தலாம். இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷன் நம்ம அப்படியே கொடுத்துடலாங்கண்ணா. உள்ளது உள்ளபடி நிலையில் மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்கண்ணா. சிஎன்ஜி கிடையாது, பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி ரொம்ப ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ரெக்கார்டு தான் வண்டி. தேவைப்படும் கூப்பிடுங்க. எக்ஸஸ் ஃபோட்டோஸ் இருக்குது, கண்டிப்பாக நான் அனுப்பிச்சுட்றேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் மங்கலம். என்னுடைய பேர் எஸ்.